ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வவுனிக்குளம் பார்க்க போகிறோம். இப்போ டித்வா புயல் வந்து அடித்து ஓஞ்சிருக்குது. நாடு வந்து இப்போ ஒரு காலநிலை சீரான நிலைக்கு வந்துட்டது. இந்த நிலையில தான் நானும் என்னுடைய நண்பர்களும் வந்து போக போகிறோம். இந்த வீடியோ தான் நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஐயோ, பக்கத்தில் டிப்பரெல்லாம் பேர் என்ன போட முடியாது. சங்குப்பிட்டி பாலத்துக்கிட்ட வந்துட்டோம். நண்பர்கள் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் எங்களுக்காண்டி. இவங்களை விட்டுட்டு ஓடி வந்துட்டோம்.
இப்போ நாங்கள் சங்குப்பட்டி பாலத்தில் நிற்கிறோம். இங்கிருந்து பூநகரி மன்னார் வீதி கூடாக நாங்கள் சென்று முழங்காவில் எங்களுடைய மதிய உணவை உண்ட பிற்பாடு அப்படியே வெள்ளாங்குளம் சென்று மாங்குளம் வெள்ளாங்குளம் வீதி கூடாக மல்லாவி சென்று அப்படியே நாங்கள் வவுனிக்குளம் செல்ல இருக்கின்றோம். இப்போ நாங்கள் மல்லாவிக்கு வந்துட்டோம். மல்லாவி டவுனில் இருக்கிற பெட்ரோல் செட் அடிக்கிட்ட தான் இப்போ நாங்கள் நிற்கிறோம். இப்படியே நாங்கள் மாங்குளம் வீதியால் தான் அப்படியே நேராக போக போகிறோம். அப்படியே நேராக கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டர் போய் கொண்டு இருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா ஒரு சந்தி ஒன்று வரும். அப்படியே அந்த சந்தியால் வலக்கை பக்கம் திரும்பினவண்டா ஒரு கொங்கிரீட் ரோட் வரும். அந்த கொங்கிரீட் ரோட்டால் அப்படியே நேராக போய் கொண்டிருந்தோம்டா மீண்டும் ஒரு சந்தி வரும். அந்த சந்தியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குளத்துக்கு போகிற போட் போட்டிருக்கும். அப்படியே வலக்கை பக்கம் திரும்பினோம்டா மண் ரோட் ஒன்று வரும். இந்த ரோட்டால் அப்படியே நேராக போனோம்னா இந்த ரோட் வந்து அப்படியே குளத்துக்கு தான் செல்கின்றது.
இதில் வந்து டேர் ரோட் போடாத வழியாக மண் ரோட். குளத்துக்கிட்ட வந்துட்டோம். இங்கேருந்து பார்க்காங்க குளத்துக்கு தண்ணி நிற்குதே.
ம்.
இது மாதிரி ஒரு பெரிய குளம் தானே.
நல்ல பெரிய குளம். நிறைய பொதுமக்கள் வந்து பார்வைக்காக வந்திருக்கிறோம்.
பாரண்டா
அதாவது வவுனிக்குளம்னு ப சொல்லிங்கன்னு சொன்னால் மல்லாவியில் இருக்குது.
குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு தான் இந்த குளம் வந்து உள்ளடக்கப்படுது. கல்வாரி பூங்கா, அதில் ஒரு பார்க்கும் இருக்கு.
கல்வாரி பூங்கான்ற அழகான இருக்கு.
கல்வாரி பூங்கான்ற இடம் இருக்குது இதில். வவுனிக்குளம் ரோட்டெல்லாம்
இந்த வகுப்பில் விட்டு நாங்கள் போக போகிறோம்.
மாடுகள் ரோட்டுகள் ஃபுல்லாக மெது மெதுவாக போங்க. இந்த இடத்த பார்க்க
அதாவது நாங்கள் வந்து இலங்கையில் வந்து இப்பொழுது போன கிழமை ஒரு கடும் மழை ஒன்று ஏற்பட்டு நிப்பா புயல் காற்றுகள், அதன் பிறகு நாங்கள் வந்து யாழ்ப்பாணத்திலிருந்து நண்பர்களோட பார்வையிடுவதற்காக வந்திருக்கிறோம்.
நிப்பா புயல் தாக்கத்துக்கு பிறகு எங்களுடைய நாடு சீராகி கொண்டு வருகிறது.
தண்ணி ஓட்டங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைவாக இருக்குது. நாங்கள் வந்து இப்போ ஒரு கிழமை அப்புறம் வரோம். இந்த டைம் வந்து நாங்கள் வந்திருக்கிறோம் நாளகாலுக்கு. நல்லா இருக்குது. நல்ல ஒரு கூலாக பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளேஸாக இருக்குது.
ஒரே வீட்டுக்கேயும் டவுன் சிட்டியில் இருக்கிறபடியாக ஒரு எங்களுக்கு மன அழுத்தமாக இருக்குது. இப்படி இடங்களுக்கு வந்து போயிருக்கலாம் கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்குது கண்ணுக்கு.
ம் நீங்களும் குடும்பங்களோட வந்து
இந்த இடத்தை பாருங்க.
ம்
அப்படியே எங்கட வீடியோவை பாருங்க. இதான் அந்த குளம் ஃபுல்லாக நிரம்பி வெள்ளக்காடாக கிடக்கு. குளம் கட்டது குளம் எதுன்னு தெரியல. அங்கே போகணும் போல, அதான் அங்கெல்லாம் தாண்டி போகணும்.
அங்கால தான், அங்கால தான்.
இப்போ இந்த பாதையால் தண்ணி ஓடிக்கொண்டு தான் இருக்குது. ஏறிட்டேன் ஏறிட்டேன் மேலே ஏறிட்டேன்.
அங்கே அது அந்த கட்டெல்லாம் குளிக்கும்.
அங்கே தான் இருக்குண்ணே கட்டு.
அதான் கட்டு.
ஆ ஆ பெரிய குளம் தான். வந்துட்டோம் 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 ஏரியாவுக்கு வந்துட்டோம். குளத்தை பாருங்க மக்களே, குளத்தை பாருங்கோ.
இப்போ நாங்கள் குளத்தடிக்கு வந்துட்டோம். மாலை வேளையில் வந்த நாங்கள் நாங்கள் வந்த இடத்துல நடந்த சம்பவங்களைத்தான் தொடர்ச்சியாக காணொலியாக பதிவு செய்துள்ளோம். தொடர்ச்சியாக பாருங்கள்.
இதடா கொஞ்சம் அக்காக்கள் ஃபோனோட தெரியும். எல்லாரும் ஐஸ்கிரீம் மேன் இருக்கு வந்து எல்லாம் குடிக்கலாம். விடுவாப்போம். நல்லா இருக்கு இந்த வியூ, நல்லா இருக்கு.
நல்லா இந்த கட்டை வச்சிருக்கிறாங்களே என்ன அங்கே வேற அதை வேற அதை வேற அதை வேற அந்த வழி
இவ்வளோ உயரத்துல அந்த கட்டு போட்டுருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இது பெரிய குளம்.
இந்த வள ரக்கத்தை
ரக்கத்தம் ஏதோ மலை பிரதேசத்துல போற மாதிரி கிடக்கு. என்ன கேட்டா ஏன்னா அப்படிதான் அந்த ரோட்டை கட்டியிருக்கு. அவனா பார்த்து போவோம். இதாலேயும் இந்த துறக்கிற இது இருக்குண்ணே. இது கூட இந்த பெரிய கோட்டை இது. ஆமா, இது பெரிய கடல் மாதிரி தாண்டா இருக்கடா. பெரிய குளம் தான். மாமா வந்துட்டார்.
வா திரும்பி வா, அதில் குளிப்போம்.
மாமா வாங்க வாங்க அஜிக்கிறீங்க குடிக்கலாம்.
வாங்க வாங்க. என்னடா குளிக்கலாமா பிரச்சனை போல இருக்கு.
தம்பியாக்கள் நிற்கிறாங்க, இங்க தங்கச்சியாக்கள் இருந்து பார்க்கணும். ஐயா இந்த இடமா? இந்த குளத்தை பற்றி தெரியுமோ? ஏ மீன் பிடிக்கலாம் செய்கிற நடக்கிறது இந்த குளங்கள்ல.
மீன் தான் பிடிக்க வந்தேன்.
ஆ பார்த்தா அன்னையாக்கள் மீன் பிடிக்கலாம். மீன்கள் பிடிச்சு கொண்டிருக்கிற அன்னையாக்கள். இங்கால பெரிய மேலே மாக்கள், இங்காலே மாக்கள்.
ஏன்னா தண்ணி வ- வடிஞ்சு வர இடத்துல வலை வச்சதுக்கு வந்து மீன் எல்லாம் விழும். இந்த பார்த்தீங்கன்னா அண்ணையாக்கள் வலை வச்சவையாம். இந்த வலை தட்டி கொண்டிருக்கணும். என்ன மீன் பிடிபடுதுன்னு கேட்டு நாங்கள் சிலாப்பி சிலாப்பி மீன் வந்து இதுக்கு பிடிபடுதான், குளத்து மீன். அஹ் நான் நினைக்கிறேன் இது முல்லைத்தீவு மாவட்டத்திலே மிகப்பெரிய ஒரு குளமாக இருக்கும் என நினைக்கிறேன். குறிப்பாக நாங்கள் வரலாற்று ரீதியாக ஆராய்ஞ்சு பார்த்து நாங்கள் பார்த்துறதுல எல்லாளன் என்ற தமிழ் மன்னனால இந்த கு- குளம் வந்து கட்டப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. அஹ் அதுக்கு பின்னர் அஹ், புனரமைப்பு பணிகள் எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றது. மிகப்பெரிய ஒரு குளம். தண்ணி இப்பொழுது பெய்த மழை காரணமாக மேலதிகமான நீர் வந்து இப்ப அஹ், வெளியேறிக் கொண்டிருக்கின்றது இந்த குளத்துல. இந்த காட்சியைத்தான் இப்ப நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மிக அழகாக இந்த தண்ணீர் பாய்ந்து வாரதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே பாருங்க, வாய்க்கால் வாய்க்காலால தண்ணி ஓடி போகுது. ஒரு ஐஸ்கிரீம் கடை இருக்குது. அண்ணா நீங்க எந்த இடமா? நீங்க மாங்குளமா?
ஏண்ணா
இல்லை சும்மா கேட்டுறாங்க. நாங்கள் குளம் பார்க்க தான் வந்து நாங்கள் நாங்கள் யாழ்ப்பாணம் குளம் பார்க்க வந்து நாங்கள் எங்களை நண்பர்கள் குறைஞ்சிட்டே இங்கே பாயிர பார்க்க தெரியுது என்ன?
எங்க இந்த நீங்க யாழ்ப்பாணம். தண்ணி குறைஞ்சி நல்லா குறைஞ்சி. ரோடால குறைஞ்சது, ரோடால குறைஞ்சது.
ஆ அடே எங்களுக்கு ஐஸ்கிரீம் வேணுங்களா? அடே வேணுங்களா? அடே ஐஸ்கிரீம் அண்ணா என்ன வேலை என்ன விலை ஐஸ்கிரீம்?
நூற்றி ஐம்பது நானூறு இருநூறு முந்நூறு
ஆ ஆ ஒவ்வொரு நாளும் வரீங்களா இங்கே? இல்லாட்டி இந்த மழை காலம் அஹ், குளம் நிறைஞ்ச மக்கள் பார்க்க வரீங்கன்னா வந்தா ஒரு சின்ன குட்டி பிஸ்னஸ் வந்து நிற்கிறீங்க அவளை. வெயில் நேரங்களில் வரையில அண்ணா எப்படியா நேரங்கள்லாம் வரலாம். என்ன நண்பர்களுக்கும் சேர்ந்து வேண்டும் கூட ஐஸ்கிரீமு. காசை பார்க்க எங்க பின்னத்துல பெருமா நாக்கள் வரீங்க அவன யாழ் கனி எங்க மல்லாவி என்ன மல்லாவிலிருந்து மாங்குளம், சாரி மாங்குளம், மாங்குளத்திலேருந்து அண்ணன் வந்து நிற்கிறார். Season business. எங்களோட வந்து நண்பர்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ஐஸ்கிரீம் குடிச்சு கொண்டு நிற்கிறோம்.
இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா மல்லாவிலிருந்து தென்கிழக்காக மூன்று கிலோமீட்டர் தூரத்திலே, அதே மாதிரி மாங்குளத்திலிருந்து மேற்காக பன்னெண்டு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த குளம் வந்து அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த வன்னி நிலப்பரப்பில் மிகப்பெரிய இரண்டாவது குளமாகவும் இந்த குளம் வந்து கருதப்படுகின்றது.
நாய்க்குட்டியெல்லாம் கூட்டின்னு வந்திருக்கிறோம் குளம் பார்க்க. எங்களோட உலாத்தல் படிய நண்பன் போய் போய் குள குளத்தை பார்க்க வந்திருக்கிறார். நான் ஃபஸ்ட் டைம் தான் அந்த குளம் பார்க்க வந்தேன் நான். ஆனால் நல்லா இருக்கு இடம். இந்த ஈவினிங் டைமில் வந்து பார்க்க நல்ல ஒரு மகிழ்ச்சியான இடமா இருக்குது. அஹ் இங்கே ஆள் வந்திருக்கிறாரு. நாய்க்குட்டியும் கூட்டி வந்திருக்கு.
எங்களை மாதிரியே குளம் பார்க்க வந்த நண்பர்கள் கொஞ்சம் பேர் வந்து இந்த குளத்தில் வந்து குளிச்சு கொண்டு நிற்கணும். நாங்கள் போன டைம் வந்து இந்த நீர்மட்டம் வந்து ஓரளவு கொஞ்சம் குறைவாக இருந்தபடியாக குளிக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து அங்கே காணப்பட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அப்படியே நாங்கள் இந்த அந்த குளத்தில் வந்து இந்த மாலை வேளையில் அந்த சூரியன் மறைகிற காட்சியை வந்து நாங்கள் பார்க்கும் பொழுது மி உண்மையிலே மிகவும் அழகாக இருந்தது. சில விஷயங்களை வந்து அந்தந்த இடத்துல இருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது தான் மிகவும் அழகாக வந்து காட்சி அளிக்கிறத வந்து காணக்கூடிய இருக்கின்றது. அதை வந்து நாங்கள் உணரக்கூடியதாக இருந்தது. இப்போ நாங்கள் குளமெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டோம். இனி நாங்கள் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தான் போக போகிறோம். நாங்கள் வரையக்க வந்து பார்த்திங்கன்னா பூநகரி மன்னார் வீதி கூட தான் வந்து நாங்கள். அப்போ திரும்பி போகிறது வந்து நைட் டைமில் வந்து அந்த ரோட்டால் போகிறது வந்து பாதுகாப்பு இல்லை. ஏனெண்டா காட்டுப்பகுதி, அதை விட வந்து வாகன போக்குவரத்து வந்து குறைவாக இருக்கும். அதால் நாங்கள் மாங்குளம் சென்று ஏனேன் வீதி கூட தான் நாங்கள் யாழ்ப்பாணம் செல்ல போகிறோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியை வந்து பாருங்கள்.
இப்போ நாங்கள் குளம் பார்த்துட்டு வரோம். இப்போ மாங்குளம் அம்மாச்சி பிளேண்டியும் சாப்பிட்றோம், நல்லா இருக்கு.
வடையை தாங்க அடே, வடையை தாங்க அடே, வடையை தாங்க அடே, வடையை வடை.
முருகண்டியில் நிற்கிறோம். சுட சுட கச்சான் மண்டபுரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கிலோ கணக்கிலேயே இங்கே சுட சுட உடனே வறுத்த கச்சான் வேண்டக்கூடிய இருக்கும். முருகண்டி பிள்ளையார் கோயிலிருந்து யாழ்ப்பாணம் பாறை பக்கம் வந்து இந்த கடை இருக்குது.
கிளிநொச்சி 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 தாண்டி நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம். கிளிநொச்சி தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். கொடியாம சந்தியில இருக்கிற நைட் கடையில பிளேண்டி குடிக்க போறோம். அண்ணா பிளேண்டி போடுறார். அண்ணா இது இரவு இரவா இந்த கடை திறந்துருக்கிறதா? எத்தனை மணி ஆட்டம் விடிய விடிய துறக்குமா? எத்தனை மணி ஆட்டம் விடிய திறந்துருப்பீங்க? ஓ சும்மா அடக்கிறோம். விடிய என்ன டைம் மட்டும் திறந்துருக்கும்? ஒன்றரையா? மூன்றரை. ஈவினிங் என்ன டைம் திறக்கிற நீங்கள்? அஞ்சரைக்கு. அஞ்சரை. ரோட்டிஸ் ஐட்டம் டீ எல்லாம் இருக்குண்ணே அண்ணா இந்த கடையில்.
அப்படியே சர்ச்சோட இந்த கடையில் வந்து நாங்கள் பிளேண்டியம் குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் யாழ்ப்பாணம் வந்துட்டோம். வந்து சேர கிட்டத்தட்ட ஒரு ஒன்பதரை ஆச்சு. Okay friends, bye, tata. Next வீடியோவில் சந்திப்போம்.